டிசம்பர் இருபத்தி ஒன்னில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாபெரும் மாநில மாநாடு திருவண்ணாமலையில் நடைபெறுகிறது. விவசாயிகளின் பாதுகாவலர் மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அழைக்கிறார்கள். விவசாய பெருங்குடி மக்களே, அரசியல் பாகுபாடின்றி அணிதிரள்வோம் வாரீர். காலை கதிரவன் உதிக்கையில் கழனியில் கால் வைத்து மாலை மறையும் வரை மண்ணை பொன்னாக்கி வரும் விவசாய சொந்தங்களே, வாங்கிய கடனை கட்ட முடியவில்லை, வங்கி கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. பாருக்கே படியிழந்த விவசாயி பட்டினிச்சாவு, எலிக்கறி சாப்பிடும் அவல நிலை. ஏரோட்டம் இல்லை என்றால் காரோட்டம் இல்லை, உழவர் இல்லையேல் உலகமில்லை. ஆட்சிக்கு வருவரை அரசியல்வாதிகள் அழகான மேடை பேச்சுக்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிகளை கண்டுகொள்கிறார்களா? கண்ணீர் வடிக்க வைக்கிறார்கள். இந்த நாட்டில் அவனவன் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு அவனவன் விலையை நிர்ணயித்துக் கொள்கின்றான். ஆனால் விவசாயி உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு விவசாயியை நிர்ணயம் செய்ய முடியாது. இதுதான் விவசாய பெருங்குடி மக்களின் அவல நிலை. இந்த அவலநிலை விவசாயிகளுக்கு ஏற்பட காரணம் நம்முள் ஒற்றுமை இல்லை. தனித்தனி பிரிவுகளாகவும் அந்தந்த கட்சியை சார்ந்தவர்களாகவும் விவசாயிகள் பிரிந்து கிடப்பதால் தான். உழுதானே உழுதானே விவசாயி உழுதானே, யாருக்கு என்ன வச்சா? மகனுக்கும் மனைவிக்கும் மகன் பெற்ற பிள்ளைக்கும் கடன்தானே மிச்ச வச்சா. நம் கண்ணீரை துடைக்க வந்தவங்க காசு பண்ண பார்த்தாங்க, துன்பத்தை கேட்டு வந்தாங்க, துடைக்கிறேன்னு சொன்னாங்க, துடைச்சாங்களா?
மூளை உழைப்புக்கு உடல் உழைப்பென்ன குறைவா? சேத்துக்குள் புழுவாக சிக்க.